வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். திமுகவுல வன்னியர்களுக்கு எதிரான பல்வேறு சதி செயல்கள் என்பது தற்போது அரங்கேற தொடங்கியிருக்கிறது. மிகப்பெரிய வன்மம் கொண்ட பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாமே அரங்கேறி பெருமளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. திமுக சார்பா அண்மையில ஒரு நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில நிறைய முக்கியவர்கள் கலந்திருக்கிறாங்க, பல பங்கேற்பாளர்கள் எல்லாமே கலந்திருக்கிறாங்க, விருந்தினர்களாகவும் சிறப்பு அழைப்பாளர்களாகவுமே. அதுல ஒருத்தரா பார்க்கப்பட்டவர் தான் திரு ரஜினிகாந்த் அவர்கள். அங்க எத்தனையோ பேர் கூடியிருந்தாலும் பேசியிருந்தாலும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதுதான் பெருமளவுல பதற்றத்தையும் சர்ச்சையுமே ஏற்படுத்தியிருக்கிறதா நம்மளால பார்க்க முடிகின்றது. என்ன அவர் சொல்றாருன்னா, திமுகவுல வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க சாதாரணமான ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா பரவாயில்ல, பாஸ் ஆகி ரேங்க்லாம் எடுத்து இன்னும் அவங்க வந்து விலகாமலே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் விலகுனாதானே அடுத்தவங்களுக்கு வந்து இடம் கொடுக்க முடியும். ஸோ அதனால வந்து அவங்க எல்லாமே வந்து அடுத்தவங்களுக்கு வழி விடணும், அடுத்த ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு வழி விடணும், இவங்கெல்லாம் வந்து ஒதுங்கி ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாரு. இன்னொரு விஷயம் என்ன சொன்னாரு, இது வரைக்கும் பேசுனது கூட ஒரு சாதாரணமா ஒரு நகைச்சுவையா எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அதை சுட்டி காட்டி வன்னியர் சமுதாயத்துல பிறந்துட்டு அமைச்சரா இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் அவர்களை ஐடென்டிஃபை பண்ணி சொல்றாரு. சரி, அவர் சொல்றாரு, அப்ப முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும், மேடையில் அமர்ந்திருக்கிறாரு. முதல்வர் அவர்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்க எல்லாம் வந்து மூத்த முன்னோடிகள், எங்களுக்கு இன்னும் ஆலோசகர்களா இருக்கிறாங்க, எங்களுக்கு இன்னும் வந்து ஒத்துழைப்பு நல்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, நீங்க வந்து அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சை தடுத்து நிறுத்திருக்கணும். ஆனா நிறுத்தாம என்ன பண்றாருன்னா, கை கொட்டி நல்ல புன்னகை, நல்ல பெருமளவுல வாய் விட்டு சிரிக்கிறாரு. கடைசியா என்ன சொல்றாரு ரஜினிகாந்த் அவர்கள், கலைஞர் காலத்துல இருந்தே இன்னும் நீங்க ஓட்டிட்டு இருக்கிறீங்க அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், உங்களுக்கு என்னோட ஹேட்ஸ் ஆஃப் you சார்னு சொல்லிட்டு திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கத்தை வச்சுட்டு மேடை ஒட்டி இறங்கிறாரு. அதற்கு பின்பு பத்திரிகையாளர் சந்திப்பு, அதாவது திரு துரைமுருகன் அவர்கள் வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்றாருன்னா, சார் இந்த மாதிரி ரஜினிகாந்த் அவர்கள் பேசுனது வந்து உங்களை பேசுனதான் மீன் பண்ணப்படுது, உங்களுடைய பேரு தான் ஐடென்டிட்டி ஆகுது, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்கல, பல்லு போட நடிகர்கள்லாம் இன்னமும் இந்த நடிக்கணும்ட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நவந்தாதான் அடுத்து வரக்கூடிய நடிகர்களுக்கு ஏதுவா இருக்கும், அதை செய்ய சொல்லுங்க, சும்மா யாராவது ஏதாவது பேசுனாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோபத்தினுடைய உச்சத்துல திரு துரைமுருகன் அவர்கள் பேசிட்டு கடந்து போறாரு. இவர் பேசுறது, திரு துரைமுருகன் அவர்கள் பேசுனது திமுகவினுடைய தலைமையில மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்பட செய்திருக்கின்றது. இதை பேஸ் பண்ணி உதயநிதி அவர்கள் நேற்று தினம் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது வந்து உண்மைதான், நீங்கெல்லாம் வந்து கொஞ்சம் விலகுங்க, நீங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்குங்க, நீங்கெல்லாம் வந்து ஓய்வெடுங்க, எங்களுக்கு ஆலோசனைய கொடுங்க, மற்றபடி மீதி எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், அதை வந்து கொஞ்சம் நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு திரு உதயநிதி அவர்களும் பேசியிருக்கிறாரு. இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னா, சரி அது அவங்க கட்சி விஷயம், இதுல எதுக்கு வன்னியர் மீது வன்மம், வன்னியர்களை வந்து இந்த இடத்துல பேச வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லிட்டு யாருக்காவது ஒரு கேள்வி இருந்தா அதற்கான மிகப்பெரிய ஒரு விடை என்பது இருக்கிறது. என்னன்னா, இன்னைக்கு திமுகவுல மோஸ்ட் சீனியர் லீடர் அப்படின்னாக்க அவர் துரைமுருகன் அவர்கள் மட்டும்தான். அவர் யாரு? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஓல்டு, அதாவது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு பார்த்தா துரைமுருகன் அவர்கள் மட்டும்தான் திமுகவுல இருக்கிறாரா? அவர் மட்டும்தான் அங்க பதவி அனுபவிச்சுட்டு இருக்கிறாரா? கே என் நேரு அவர்கள் இல்லையா? டி ஆர் பாலு இல்லையா? ஆ ராசா இல்லையா? இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவர்களை எல்லாமே பேசாம, அவர்களை எல்லாமே வந்து ஐடென்டிஃபை பண்ணாம துரைமுருகன் அவர்களை மட்டும் ஏன் ஐடென்டிஃபை பண்ணணும்? காரணம் ஒரே விஷயம், வன்னியர் என்கிற ஒற்றை காரணத்தினால்தான். கே என் நேரு நீங்க சொல்லுங்களேன், துரைமுருகன் அவர்களை சொன்னது போல கே என் நேரு அவர்களை உதயநிதி அவர்கள் சொல்ல முடியுமா? டி ஆர் பாலுவை சொல்ல முடியுமா? ஆ ராசாவை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சமுதாயத்துக்கு கோபம் வரும். கோபமற்ற ஒரு ஒரு சொரணையற்ற சமுதாயம்னே சொல்லலாம். அப்படிதான் அப்படி போயிட்டு இருக்குது. ஆனா அந்த இடத்துல நேத்துக்கு திமுகவை சேர்ந்த வன்னியர்களும் கை தட்டுறாங்க, ஆஹா ஹோ ஹோன்னு. எப்படி இருக்கு? அவன் நேருக்கு நேரம் நம்மளதான் பேசுறான். ரஜினிகாந்த் அவர்கள் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா, அல்லது திமுகவினுடைய கட்சியின் ஆலோசகரா, அல்லது திமுகவில் ஏதாவது பொறுப்புல இருக்கிறாரா? அவர் அரசியல் பேசலாமா? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? சதி செயல் தான் இருக்குது. ரஜினிகாந்த் அவர்களை இப்படி பேச சொன்னது திமுகவினுடைய தலைமை என்று பல ஊடகவியலாளர்கள் சொல்லிவிட்டார்கள். பலரினுடைய கருத்தை கேட்டோம், பல ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க ரஜினிகாந்த் அவர்களை வந்து திமுக தான் பேச சொல்லிச்சு, இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, திமுக தான் பேச வச்சிருக்குது. இல்லைன்னா திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். உதயநிதி அவர்கள் இப்படி ஓபன் டாக் கொடுத்திருக்க கூடாது. அப்ப இவங்களுக்கு என்ன அதிகாரத்துல நாளைக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவியோ ஏதாவது ஒண்ணு இவர் கேட்டுருவாரு, இவருக்கு எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு வன்மம் கொண்ட சதிச்செயல்களை இவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு வன்னியர் என்பதால் அடையாளம் காணப்பட்டு இந்த இனம் எந்த ஒரு இடத்திலுமே முன்னேறிவிடக் கூடாது என்பதை திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக வர விரும்புபவர்கள் ஆசைப்படுகிறார்கள். பொய்யாமொழியை சொல்ல முடியுமா? ஏதாவது? வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவருடைய கூட்டாளி எல்லாம் அவர் தான். அவங்களால இவங்க பேச மாட்டாங்க. அவர்களாம் அடுத்த தலைமுறை, அவங்கெல்லாம் உள்ள வரணும். இப்ப நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர், ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், துணை முதலமைச்சர் யார் இருப்பான்னா பொய்யாமொழி தான். அப்ப எம்ஆர்கே அவர்களுடைய புதல்வரோ அல்லது சிவசங்கர் அவர்களுடைய உறவினர்களோ துரைமுருகன் அவர்களுடைய புதல்வரோ வரமாட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து இந்த தலைமுறையை முடிக்கணும்னு இருக்கிறாங்க. ஆனால் இதை அறியாத உணராத எம் இனம் இன்னமும் திமுகவுக்கு கொடி பிடிச்சிட்டு தான் இருக்குது.
இன்னமும் திமுகவுக்கு கோஷம் போட்டுட்டு தான் இருக்குது. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர முடியல. திருமாவளவன் அவர்கள் சொன்னார, தலித் சமுதாயத்தை சார்ந்தவங்க யாருமே வந்து முதலமைச்சரா வரல அப்படின்ட்டு. அவர்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட ஏழு எட்டு மாநிலத்துல ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அண்மையில இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் தான் இன்னமும் முதலமைச்சர் என்கிற அந்த நாற்காலியில் அமர முடியவில்லை. திமுகவில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூத்த கட்ட தலைவர்னே முதல் தலைவர்னா துரைமுருகன் அவர்கள். பலரும் சந்தோஷப்பட்டோம். சில டாக்ஸ் வந்தது, துரைமுருகன் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு கொடுக்கறதுக்கு துணை முதலமைச்சர் பதவின்னு சந்தோஷப்பட்டோம். பரவாயில்ல, திமுகவில் இருந்தாலும் ஒரு வன்னியர் துணை முதலமைச்சர் பதவிக்கு போயிட்டாருன்னா சந்தோஷம் தானே. ஆனால் அந்த சந்தோஷத்தை வெற்று சந்தோஷமாக மாற்றக்கூடியதுல திமுகவினுடைய தலைமைகள், தலைமைக்கு வர துடித்து கொண்டிருப்பவர்கள் ஊர்ஜிதமா இருக்கிறாங்க. ஒரு நடிகர் நடிகரா மட்டும் வந்துட்டு போயிருந்திருக்கணும். ஒரு அரசியல்வாதியை பேசுறாரு, ஒரு அரசியல்வாதியை பேசக்குள்ள அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களுக்கு ஆதரவா நிக்கணும். ஆனா நடிகர்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. ஆனா இந்த வன்னியர்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டு நாம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல வேண்டும். திமுகவுல உண்மையாலுமே வந்து இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்க சொல்றாங்கல்ல விலகுங்க விலகுங்கன்னு, விலகிடணும். விலகி வந்து பாமகல இணைங்க, அப்புறம் தெரியும் உங்களுடைய பவர் என்ன அப்படின்றது திமுகவுக்கு. இன்னும் பல்வேறு நிலையில் திமுக இந்த வன்னியர்களை வஞ்சித்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.